அனைவருக்கும் வணக்கம். ஏப்பா எல்லாத்தையும் கருங்காலி மரம் வச்சு வளர்த்த சொன்னால் கருங்காலி மாலை வாங்கி போட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க இல்லையா? கருங்காலி மாலையெல்லாம் போட்டு ஒன்றும் நடக்காதுங்க. இப்போவே சொல்லிடுறேன், ஒன்றும் நடக்காது. பூஜை ரூமில் கருங்காலி கட்டை கொண்டு போய் வச்சுட்டா ஒன்றும் நடக்காது, சரிங்களா? அதனால் கருங்காலி மரத்தை வச்சு நட்டு விடுங்க. நிறையா சமாச்சாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி செடிங்க. கருங்காலி மரத்தை ட்ரெண்டாக்கி விட்டதை நம்மளாக இருப்போம்னு நினைக்கிறேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நண்பர் ரவீந்திரன் வந்திருந்தாப்புல, எடுத்து அந்த தமிழநகரிங்கிற சேனலில் போட்டு அது நாலு லட்சம் வியூக்கு மேலே போய் அது கருங்காலி ட்ரெண்டாகி இன்றைக்கி எல்லாருமே கருங்காலி மாலையாக போட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. கருங்காலி மாலை இந்த ஒரிஜினலாங்கிறதே எனக்கு சந்தேகம்தான். ஏன்னா வந்து கரிங்கா கருங்காலி வந்து அத்தனை கருங்காலி மரங்களே இல்லை. எல்லாத்துக்கும் மாலை செய்கிற அளவுக்கு, பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சுக்கிற அளவுக்கு. ஆப்பிரிக்காவிலேருந்து ஒரு மரத்தை வந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. கருங்காலி மரமாட்டாவே கருகருன்னு இருக்குது. ஆனால் அது கருங்காலி மரம் இல்லை, அது வேற ஒரு மரமுங்க. சரி, அதை உங்கள்கிட்டயே விட்டுருவோம், நீங்கள் பார்த்து சாமர்த்தியமாக வாங்கி போட்டுக்குங்க. அடுத்தது வந்து கருங்காலி மாலை போட்டால் நன்மை வருமா, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குமா? கருங்காலி கட்டை கருங்காலி வேல் செஞ்சு பூஜை ரூமில் வச்சுட்டா பாசிட்டிவ் எனர்ஜி வருமா அப்படின்னா கட்டாயம் வராதுங்க. அதையும் சொல்லிடுறேன். கருங்காலி மரத்தை நட்டு வளர்த்தா வரும். அப்புறம் கருங்காலி மரத்தை நட்டு வளர்க்க சொல்கிறீங்களே, அதுக்கு தான் கட்டிங் ஆர்டரே இல்லையே அப்படின்னு நிறையா பேர் கேள்வி கேட்குறீங்க. கருங்காலி மரத்தையும் மட்டும் இல்லைங்க, எந்த மரத்தையும் வெட்டுறதுக்கு கட்டிங் ஆர்டர் பூரா தூக்கணும். மரத்தையவே வெட்டக்கூடாது, பூரா மரமாகவே இருக்கணும். மரம் வச்சுக்கலாம், வளர்த்திக்கலாம், வெட்டக்கூடாது. இந்த வருஷத்தில் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கே தான் வந்து வெயில் அதிகமாக அடிச்சிருக்குது. இங்கே வெயில் குறைவாக பதிவாகிற இடம். தமிழ்நாட்டிலையும் இங்கே தான் வெயில் அதிகம். எப்படி வெயில் வச்சாச்சு? இருக்கிற மரத்தையெல்லாம் வெட்டியாச்சு. அப்போ வெயில் அதிகமாக இருக்குமில்லங்க. வெயில் மரம் நிறையா இருக்கும்போது குளிர்ச்சியாக இருந்துச்சு. மரத்துக்கடியில் போய் நின்னா குளு குளுன்னு இருக்குதா இல்லையா? மரத்திலிருந்து வெளியில் வந்தாச்சுன்னா வெயில் அடிக்குதா இல்லையா? அப்போ நிறையா மரமாக இருந்திருந்ததுன்னா குளு குளுன்னு இருந்திருக்கு. அது அதே தெரிய மாட்டேங்குது நிறைய பேர்த்துக்கு. கருங்காலி வந்து மருந்து மருந்துங்க, மருந்து பொருள். அதனால தான் சின்ன குழந்தைகளுக்கு அந்த காலத்தில் மரப்பாச்சி பொம்மை கருங்காலியில் பண்ணி கொடுத்தாங்க. அது பொம்மை எப்படி வாயில் வச்சு கடிச்சிட்டே இருக்குமில்ல குழந்தை, அப்போ அது உள்ளே போயிட்டே இருக்குது. அந்த அப்போ அந்த குழந்தைக்கு நோயே வராது. அப்புறம் வந்து கருங்காலியில் தான் நம்ம பருப்பு கடையிற மத்து, மோர் கடையிற மத்து இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். குத்துற உலக்க அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம். அப்போ அதில் குத்தும் போது அந்த மரம் வந்து லேசாக அப்படியே உள்ளே உராயும் போது அது கலந்துருமில்லைங்க. அந்த அப்படியே அது வந்து பவுட்ரு மாதிரி கலந்துக்குமில்ல. அப்படி போகும்போது நோய் இல்லாமல் இருந்தால் அதே தெரியறதில்ல. அதனால் வந்து கருங்காலி வச்சு வளருங்கப்பா. கருங்காலி வச்சு வளர்க்குறத விட்டுட்டு கருங்காலி மாலை போட்டோ பூஜை ரூமில் வச்சோ ஒன்றும் நடக்காது. ஓப்பனாக சொல்லிடுறேன், இதில் யார் என்ன நினச்சிட்டாலும் சரி ஒன்றும் நடக்காது. எல்லாரும் போட்டு கருங்காலி மாலையாக வாங்கி போட்டு சுற்றுறாங்க சுற்றுறீங்க பாவம், ஒரு அறியாமல் தானே அதுவும்.
அப்புறம் கருங்காலி மரத்தை வச்சு வளருங்க. இதுக்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. இது வந்து மேலேருந்து வரக்கூடிய ரேடியேஷனையெல்லாம் இழுக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்கிறாங்க. அதனால தான் கருங்காலி கட்டை கொண்டு போய் அன்னைக்கு கலசத்துக்குள்ளே வச்சு கலசத்துக்கு கொண்டு போய் மேலே வச்சேன் அந்த பவரையெல்லாம் இழுத்துக்கிறதுக்கு. அப்புறம் தான் கோயிலுக்குள்ளே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வரும். கருங்காலி கட்டைக்கே அவ்வளோ பவர் இருந்தால் கருங்காலி மரத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது. இதில் வந்து வேறு ஒரு செடியும் கருங்காலின்னு கொடுத்துட்ருக்குறாங்க. அதை பார்த்து ஒரிஜினல் கருங்காலியாக வாங்கி நட்டுவிடுங்க, கட்டாயம் பலன் கொடுக்கு. எதிர்காலத்தில் இதனுடைய தேவை அதிகமாக இருக்குது. அது லட்சத்தில் விற்குமா கோடியில் விற்குமானெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் தேவை அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் இப்படித்தான் சொல்லுவேன், தேவை அதிகமாக இருக்குது. அது விற்குமா விற்காதாங்கிறது தெரியாது. அரசாங்கம் வந்து இன்றைக்கே சொல்லிடுற, இன்னும் நிறையா மரத்தை கட்டிங் ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணுவாங்க. இப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் பழமரமாக வச்சு வளர்த்துக்குங்க அப்படிங்கிறது. பழம் பழத்தை பொறிச்சு சாப்பிட்டு மரத்தை வளர்த்துட்டே இருக்க வேண்டியதானே. டிம்பர் மரமெல்லாம் வச்சு அதையெல்லாம் வெட்ட கூடுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா சூழ்நிலை அப்படித்தான் ஆகிட்டு இருக்குது. மரத்தை வச்சுக்கலாம், வெட்டவே கூடாது யாரும். அந்த மாதிரி வந்து உலகம் பூரா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா பூமி வெப்பமயமாயிட்டு இருக்குது. இப்படியே விட்டுட்டு இருந்தால் மரத்தை பூரா வெட்டி தள்ளிட்டு போயிட்டே இருந்தால் நம்மளுக்கு வந்து உணர்தல் வேணுமில்லைங்க. இப்போ அமெரிக்கா அந்த மாதிரி நாட்டிலையெல்லாம் மரத்தை ஒருத்தனும் கூட வெட்டவே முடியாது. வளர்த்துக்கலாம், வெட்டவே முடியாதுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் வெட்ட முடியாது. அந்த மாதிரி சட்டம் அங்கே கடுமையாக இருக்குது. இங்கேயும் அந்த மாதிரி சட்டங்கள் வந்துருமுங்க. அதுக்கெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வந்துடும். தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா இயற்கை தயார் பண்ணிகிட்டு இருக்குது. நம்மளையே இயற்கையே தயார் பண்ணிகிட்டு இருக்குது. போட்டு இந்த வருஷம் கொளுத்துன கொளுத்து வெயிலில் இப்போ தான் புத்தி வந்து நிழலுக்கு என்ன மரம் வைக்கிறதுன்னு எங்கள் ஊர் மக்களெல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. அதனால் வந்து அதை பத்து முப்பது வருஷம் கழித்து நம்ம இருக்கிறோமா இல்லையா, அது யார் வெட்டுறாங்களா வெட்டலையா அதெல்லாம் தெரியாதுங்க. கருங்காலி மரம் என்றைக்கும் நல்ல மரம். இன்னும் இதனுடைய தேவை அதிகமாக இருக்குது. இதனுடைய மருத்துவ தேவை தான் அதிகமாக இருக்குதுங்க. அதனால் கருங்காலி மரத்தை வச்சு வளருங்க, கட்டாயம் நம்மளை காப்பாற்று. நன்றி, வணக்கம்.